வணக்கம் நேயர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெர்மனியில் ஜனவரி மாதம் முதல் அதிகரிக்கப்படும் கொடுப்பனவு. பிரித்தானியா நோக்கிய கடற்பயணம், மூவர் பலி, பலர் மருத்துவமனையில். பிரான்சில் சிறைச்சாலைகளில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்த ஜெரால்ட் டார்மன் திட்டம். சுவிஸில் போலீசார் திடீர் சோதனையின் போது சிக்கிய திருட்டு பொருட்கள். விமான விபத்துக்கு ரஷ்யா பொறுப்பேற்க வேண்டும், அசர்பைஜான் ஜனாதிபதி. நோர்வேயில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானம். கிம் ஜாங் உன்னுக்கு துரோகம், உக்ரைனில் பழிவாங்கப்படும் வடகொரிய ராணுவ வீரர்கள். பிரித்தானியாவில் மாயமான கேரள இளம்பெண் கிடைத்துள்ள துயரச் செய்தி. இனி விரிவான செய்திகள். ஜெர்மனியில் ஜனவரி மாதம் முதல் அதிகரிக்கப்படும் கொடுப்பனவு. ஜெர்மனியில் பெற்றோர்கள் ஒவ்வொரு குழந்தைக்கும் பெறும் குழந்தை நலன் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து மாதத்திற்கு இருநூற்று ஐம்பத்தைந்து யூரோக்களாக அதிகரிக்கப்பட உள்ளது. இது ஆண்டின் தொடக்கத்தில் ஒரு குழந்தைக்கு அறுபது யூரோக்கள் அதிகரிக்கும். கொடுப்பனவு வரி விதிக்கக்கூடிய வருமானத்திலிருந்து கழிக்கப்படும். எனவே குடும்பங்களுக்கான வரி குறைக்கப்படும். குழந்தை கொடுப்பனவு அல்லது குழந்தை நன்மை மிகவும் பயனுள்ளதா என்பதை வரி அலுவலகம் சுயாதீனமாக கணக்கிடும். அடுத்த வருடம் ஏப்ரல் முதலாம் திகதி முதல் பெற்றோர் உதவித்தொகை பெறுவதற்கான வருமான வரம்பு குறைக்கப்படும். எதிர்காலத்தில் வரி விதிக்கக்கூடிய ஆண்டு வருமானம் ஒரு லட்சத்து எழுபத்தையாயிரம் யூரோக்களுக்கு அதிகமாகாமல் இருக்கும். தம்பதிகள் மற்றும் ஒற்றை பெற்றோர்களுக்கு மட்டுமே உரிமை உண்டு. முன்னதாக வரம்பு இரண்டு லட்சம் யூரோக்களாக இருந்தது. இந்த புதிய வரம்புக்கு மேல் வருமானம் இருந்தால் நன்மைக்கான உரிமை இனி பொருந்தாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா நோக்கிய கடற்பயணம், மூவர் பலி, பலர் மருத்துவமனையில். பிரான்சின் கலே பகுதியிலிருந்து பிரித்தானியா நோக்கி படகில் பயணித்த அகதிகளின் படகு கவிழ்ந்ததில் மூவர் பலியாகியுள்ளனர். ஏழு பேர் வரை அவசர பிரிவு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு பதினைந்து மணியளவில் கடற்படையினர் எச்சரிக்கப்பட்டு அவர்கள் விரைந்து சென்றுள்ளனர். காற்றடிக்கப்பட்ட படகு ஒன்றில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அகதிகள் பயணித்த நிலையில் அவர்களது படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. கடலில் மூழ்கியவர்களை கடற்படையினர் தேடி மீட்டனர். நாற்பத்தைந்து நிமிடங்களின் பின்னர் அவர்களது சடலங்கள் மீட்கப்பட்டது. இவ்வருடத்தில் மட்டும் கடற்பயணங்களின் போது உயிரிழந்த அகதிகளின் எண்ணிக்கை எழுபத்தொன்பதாக உயர்வடைந்துள்ளது. பிரான்சில் சிறைச்சாலைகளில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்த ஜெரால்ட் டார்மன் திட்டம். பிரான்சின் புதிய நீதி அமைச்சராக பொறுப்பேற்றுள்ள ஜெரால்ட் டார்மன் பிரெஞ்சு சிறைச்சாலைகளில் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வர உள்ளதாக தெரிவித்தார். போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட குற்றத்துக்காக சிறை வைக்கப்பட்டுள்ள முக்கிய குற்றவாளிகள் சிறைச்சாலையில் தனிமைப்படுத்தப்பட உள்ளனர். வேறு கைதிகளுடன் தொடர்பில் இருப்பதால் அவர்கள் மூலம் தகவல்கள் பரிமாறுவதாகவும் ஏனைய குற்றவாளிகளை மூளை சலவை செய்யப்படுவது தவிர்க்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த தனிமைப்படுத்தல் திட்டம் கொண்டுவரப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு குறுகிய கால சிறை தண்டனைகளுக்காக புதிய சிறைச்சாலைகள் கட்டப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். சுவிஸில் போலீசார் திடீர் சோதனையின் போது சிக்கிய திருட்டுப் பொருட்கள். சுவிட்சர்லாந்து கிராபண்டன் கண்டோனல் போலீசார் வெள்ளிக்கிழமை மாலை லாக்ஸில் போக்குவரத்து சோதனையை மேற்கொண்டனர். சோதனையின் போது போலீசாருக்கு அதிர்ச்சியூட்டும் வகையில் காரிலிருந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் பிராங்குகள் மதிப்புள்ள திருடப்பட்ட பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இலஞ்சிலிருந்து சார் நோக்கி பயணிக்கும் போது கார் இரவு ஏழு மணியளவில் நிறுத்தப்பட்டது. கைது செய்யப்பட்டவர்கள் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ஆறு வயதுடைய மூன்று ஆண்கள். அவர்கள் பெலாரஸ் மற்றும் உக்ரைன் நாடுகளில் இருந்து வந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. மேலும் அவர்களில் ஒருவர் போலி அடையாள அட்டைகளை வைத்திருந்தார். சந்தேக நபர்கள் மூவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டு தற்போது அரசு வழக்குரைஞர் மேற்பார்வையில் உள்ளனர். குற்ற செயல்களை கண்டறிய வழக்கமான போக்குவரத்து சோதனைகள் எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த சம்பவம் எடுத்துக்காட்டுகிறது. விமான விபத்துக்கு ரஷ்யா பொறுப்பேற்க வேண்டும், அசர்பைஜான் ஜனாதிபதி. அசர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமானத்தை தவறுதலாக சுட்டு வீழ்த்தியதை ரஷ்யா ஒப்புக்கொள்ள வேண்டும் என அசர்பைஜான் ஜனாதிபதி இல்கம் அலியேவ் வலியுறுத்தியிருக்கிறார். தாக்குதலில் விமானம் சேதமடைந்ததாக இல்கம் தெரிவித்தார். ரஷ்யா அது குறித்து பொய் சொன்னதாக அவர் குறை கூறினார். விமான விபத்து தொடர்பில் ரஷ்யாவுக்கு அசர்பைஜான் மூன்று கோரிக்கைகளை வைத்தது. முதலில் ரஷ்யா மன்னிப்பு கேட்க வேண்டும். இரண்டாவதாக ரஷ்யா அதன் தவறை ஒப்புக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக அந்த சம்பவத்துக்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என அதிபர் இல்கம் கேட்டுக்கொண்டார். ஏற்கனவே ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் மன்னிப்பு கேட்டுவிட்டார். அந்த விபத்து துயரமானது என்று கூறிய புட்டின் அதற்கு பொறுப்பேற்கவில்லை. அக்டாயு நகருக்கு அருகே சம்பவம் நடந்த இடத்தில் ரஷ்யா, அசர்பைஜான், கசகஸ்தான் ஆகிய நாடுகள் கூட்டு விசாரணை மேற்கொள்வதாக கிரெம்ளின் தெரிவித்தது. விபத்துக்குள்ளான விமானத்தில் அறுபத்தி ஏழு பயணிகள் இருந்தனர். முப்பத்தெட்டு பேர் மாண்டனர், இருபத்தொன்பது பேர் உயிர் பிழைத்தனர். நோர்வேயில் அவசரமாக தரையிறக்கப்பட்ட விமானம். நோர்வே ஒஸ்லோவிலிருந்து ஆம்ஸ்டர்டாம் நோக்கி சென்று கொண்டிருந்த பயணிகள் விமானம் நோர்வேயில் உள்ள டார்ஃப் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமானத்தில் நூற்று எண்பதிற்கும் மேற்பட்டோர் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓஸ்லோவில் இருந்து ஆம்ஸ்டர்டாம் நோக்கி பயணித்த பயணிகள் விமானத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக டார்ப் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது என அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விமானத்தில் இருந்த நூற்று எழுபத்தாறு பயணிகள் மற்றும் ஆறு பணியாளர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. அதே நேரத்தில் சம்பவம் குறித்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. முன்னதாக தென்கொரியாவின் விமான விபத்தில் நூற்று எழுபத்தொன்பது பேர் இறந்துள்ளதை தொடர்ந்து கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இதுபோன்ற மூன்றாவது சம்பவம் நடந்துள்ளது. மேலும் ஏர் கனடா விமானம் ஒன்று அதன் தரையிறங்கும் கருவியில் கோளாறு ஏற்பட்டதை அடுத்து காலிபாக்ஸ் ஸ்டீன்ஃபீல்டு சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது.
கிம் ஜோங் உன்னுக்கு துரோகம், உக்ரைனில் பழிவாங்கப்படும் வடகொரிய ராணுவ வீரர்கள். உக்ரைன் போர் முனையில் கொல்லப்பட்ட வடகொரிய ராணுவ வீரர் ஒருவர் தண்டனை விதிக்கப்பட்டு ரஷ்யாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யா கைப்பற்றியுள்ள குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைனுக்கு எதிராக போரிட்டு இதுவரை மூவாயிரம் வடகொரிய வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம் அல்லது காயங்களுடன் தப்பி இருக்கலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அதில் ஒருவரே இருபத்தி ஏழு வயதான கியாங் ஹாங் ஜாங். வடகொரியாவின் சிறப்பு ராணுவ பிரிவில் பணியாற்றி வந்துள்ள இவரது நாட்குறிப்பில் வடகொரியாவின் ஆளும் உழைப்பாளர் கட்சிக்கு எதிராக துரோகம் செய்துள்ளதாக ஒப்புதல் தெரிவித்துள்ளார். இவரது நாட்குறிப்பை கைப்பற்றியுள்ள உக்ரைன் உளவுத்துறை இந்த தகவலை வெளியிட்டுள்ளது. வடகொரியா தமக்கு இன்னொரு வாழ்க்கையை உருவாக்கி தந்துள்ளதாகவும் வாழ்க்கையின் புதிய தொடக்கமாக அது இருக்கும் என்றும் தமது நாட்குறிப்பில் அவர் பதிவு செய்துள்ளார். ஆனால் அவரது புதிய வாழ்க்கை என்பது ரஷ்யாவுக்காக உயிரை விடுவதுதான் என உக்ரைன் குறிப்பிட்டுள்ளது. போர் முனையில் படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட கியோங் இதுவரை அடையாளம் காணப்பட்ட முதல் வடகொரிய வீரர் என குறிப்பிடப்படுகிறது. பிரித்தானியாவில் மாயமான கேரள இளம்பெண் கிடைத்துள்ள துயரச் செய்தி. பிரித்தானியாவுக்கு கல்வி கற்பதற்காக சென்ற கேரளாவைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் இம்மாத துவக்கத்தில் மாயமானார். இந்த நிலையில் தற்போது அவரை குறித்த துயர செய்தி ஒன்று கிடைத்துள்ளது. இந்தியாவின் கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர் சாண்ட்ரா எலிசபெத் சாஜு. கொல்லஞ்சேரி என்னும் இடத்தைச் சேர்ந்த சாண்ட்ரா ஸ்காட்லாந்தின் தலைநகர் எடின்பர்கில் உள்ள பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்று வந்துள்ளார். இம்மாதம் அதாவது டிசம்பர் மாதம் ஆறாம் திகதி மணி ஒன்பது பத்துக்கும் ஒன்பது நாற்பத்தைந்துக்கும் இடையில் எடின்பர்கில் உள்ள லிவிங்ஸ்டன் என்னும் இடத்தில் உள்ள அஸ்டா பல்பொருள் அங்காடியில் கடைசியாக காணப்பட்டுள்ளார். அதற்கு பின் அவரை காணவில்லை. இந்த நிலையில் எடின்பர்கில் உள்ள நியூ பிரிட்ஜ் என்னும் கிராமத்தில் உள்ள ஆல்மண்ட் நதியில் சாண்ட்ராவின் உயிரற்ற உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சாண்ட்ராவின் குடும்பத்தினருக்கு இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் சாண்ட்ராவின் உடலை முறைப்படி அடையாளம் காணும் பணி துவக்கப்பட உள்ளது.